ட்வின்ஸ் சைல்டு பிறக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, ஃபிசிக்கலாக மென்டலாக. இன்னொருத்தருக்கு அந்த ஹெல்த் இஷ்யூ இல்லை. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே ஜாதகம் தான் இருக்குது, ஒரே மாதிரி கர்ம பதிவு தான் இருக்குது. சரி, ஓகே, ரைட்டு. இவங்களுக்கு ஏன் இருக்குது, அவங்களுக்கு ஏன் இல்லைன்னு கேட்குறீங்க. ஆனால் நீங்கள் கேட்குற அந்த கேள்வியினுடைய பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்குன்னா, ஒரு ஜாதகத்தை வச்சு இவங்களுக்கு இதெல்லாம் ஏற்கனவே இருக்கும், இவங்களுக்கு இதெல்லாம் நடந்துரும், கண்டிப்பாக இந்த காம்பினேஷன் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு இது வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த கேள்வியே வருது. முதல்ல அந்த பெர்ஸ்பெக்டிவே ப்ரெடிக்ஷன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ப்ரெடிக்ஷன்னு ஒன்று ஜோதிடத்தில் கிடையாதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்புறம் எப்படி நீங்கள் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல கேள்வி கேட்பீங்க? நாலாம் பாவம் ஆறாம் பாவத்து கூட சம்மந்தப்படுது. அப்போ நாலாம் பாவம் என்ன கர்மா? புதன் கர்மா. அது வந்து சிக்ஸ்த்து பாபாவோட சம்மந்தப்படுது. ஃபோர்த் லார்டு வந்து சிக்ஸ்த்து ஹவுஸில் இருக்கார், சிக்ஸ்த் லார்டு வந்து ஃபோர்த் ஹவுஸில் இருக்கார். அப்போ 4 6 காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை ஃபோர்த் லார்டும் சிக்ஸ்த் லார்டும் ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, அப்போ 4 6 காம்பினேஷன் இருக்குது. இது ஒரு ரூல். இது இல்லாமல் சிக்ஸ்த்து லார்டு ரோகிணி பூராட நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போது ஆறாம் பாவத்து கூட புதன் கர்மா சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் என்ன ரூல் சொல்கிறோன்னா, ஒருத்தருக்கு பேரலிட்டிக்கல் அட்டாக் வருது, ஸ்ட்ரோக் வருது, நர்வ்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வருதுன்னா அப்போ கண்டிப்பாக அவங்க ஆறாம் பாவத்து கூட புதன் கர்மா தொடர்பு இல்லாமல், அந்த அனுமதி இல்லாமல் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராதுன்னு சொல்கிறோம். பாயிண்ட்டு ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, அப்போது ஃபோர்த்து பாவத்தோட சிக்ஸ்த்துல பாவம் சம்மந்தப்படுறவங்க அத்தனை பேருக்கும், ஆறாம் அதிபதி ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்குமே நர்வ்ஸ் ப்ராப்ளம் வந்தே தீரணுமே சார், இன்னொரு ஜாதகம் இருக்குது அது வரலையா சார்னு கேட்குறீங்க. வந்தே தீரணும்னு சொன்னீங்கன்னா that is call prediction. வந்தவங்களுக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்குன்னு மட்டும்தான் நம்ம சொல்கிறோமே ஒழிய, இந்த ஜாதக அமைப்பு இருக்கிற அத்தனை லட்சம் பேருக்கும் அத்தனை கோடி பேருக்கும் அந்த ப்ராப்ளம் வந்தே தீரும்னு நம்ம சொல்லலை. That is the difference between the normal astrology and DNA astrology. ஒருத்தருக்கு ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அது ஜாதகத்தினுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது. That is the point. It is only the permission. ஓகேங்களா? But end result is not in the hands of the concern person. அது ஜாதகத்து கையிலையும் இல்லை, ஜாதகர் கையிலையும் இல்லை. ஓகேங்களா? எண்ட் ரிசல்ட்டை நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. That is call prediction. Prediction is a bluff அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கேட்குற கொஸ்டினும் ப்ரெடிக்ஷன் ரிலேட்டட் தான். ட்வின்ஸு ரெண்டு பேர் இருக்கிறாங்கம்மா. சரி, உங்கள் கதைக்கே வரேன். இப்போ ட்வின்ஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே நாலாம் பாவம் 12ஆம் பாவம் ஒரே மாதிரியான கார்மிக் காம்பினேஷனில் தான் இருக்கும்.
ரெண்டு பேருக்குமே 4ஆம் பாவம் சூரியன் கர்மா மெர்க்குரி கர்மா இருக்குது. ஒருத்தர் இன்னொருத்தருக்கும் 4ஆம் பாவம் அதே 12ஆம் பாவம் சூரியன் கர்மா மெர்க்குரி கர்மா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த 4 12ன்றது என்ன? ஹஸ்பண்டோடைய ப்ரொஃபஷன். ஆனால் ட்வின்ஸ் எல்லாருமே ஒரே மாதிரியான ப்ரொஃபஷனில் கொண்ட ஹஸ்பண்டையும் ஒய்ஃபையோ கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையே. அந்த 4 12க்குள்ள ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. ஒருத்தர் வந்து ஒரு ஃபீல்டை சேர்ந்த கணவனையோ மனைவியோ சூஸ் பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க இன்னொரு ஃபீல்டுக்கு சேர்ந்த கணவனோ மனைவியோ சூஸ் பண்ணுறாங்க. How is it possible? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ரெடிக்ஷன் ஆஸ்பெக்ட்லேருந்து ஒரு ஜாதகத்தை பார்க்காதீங்க. ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம முன்னாடியே எல்லாத்தையும் கணிச்சிடணும், ப்ரீ ப்ரெடிக்ட் பண்ணிடணும். இதெல்லாம் இவங்களுக்கு நடந்தே தீருமா because of the horoscope அப்படின்ற ஆஸ்பெக்ட்லேருந்து நீங்கள் ஜாதகத்தை பார்க்காதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம் உங்களை ஏமாற்றும். இதை தான் இந்த பேசிக் ரூலை தான், இந்த கிரவுண்ட் ரூலை தான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். Hope you can understand. Thank you.